முருங்கைக்கீரையில் எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குதுன்னு நமக்கு தெரியுங்க. ஒரே விதமாக சாப்பிட்டா போர் அடிக்கும் இல்லைங்களா? அதை ரசமாகவும் சாப்பிட போகிறோம், இப்போ பொரியலாகவும் சாப்பிட போகிறோங்க. Hello friends, welcome to my channel. இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியலும் அதில் வந்து இருத்த தண்ணியை ரசமும் தாங்க வைக்க போகிறேன். முருங்கைக்கீரை மழை காலத்தில் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் இந்த டைமில் என்ன பண்ணேன், முருங்கைக்கீரையை எடுத்து சும்மா அல நல்லா அலசிட்டு அதை வந்து ஒரு சுடுதண்ணியில் போட்டு ஒரு ஆவி கட்டி எடுத்துட்டாங்க. அந்த தண்ணியை நான் வந்து ரொம்ப வேக வைக்க வேண்டாம், சும்மா கொஞ்சமாக வேக வச்சு ஒரு ஆவி கட்டி எடுத்த உடனே அந்த தண்ணியை இருத்து வச்சுக்கிட்டாங்க. பாருங்கள், தண்ணி இருத்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம முருங்கைக்கீரையை எப்பயும் செய்கிற மாதிரி தான் வேர்க்கடலையை போட்டுட்டு வறுத்த வேர்க்கடலை தோல் உரிச்சிட்டு அப்புறமா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, உப்பு, பூண்டு போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டாச்சுங்க. அது சுற்றி எடுத்த உடனே வெங்காயம் வந்து சும்மா சின்ன வெங்காயம் ஒரு மூணு போட்டு அதையும் சுற்றி எடுத்தாச்சுங்க. வேர்க்கடலை வந்து ப பச்சைத்தன்மை தண்ணி பட்ட மாதிரி ஆயிடுச்சுன்னா சுத்தாதுன்றதுனால அப்புறமா வந்து போட்டு எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் வாணலியில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா ரெண்டு க போட்டு அதை தாளிச்சாச்சுங்க. தாளித்த உடனே வெங்காயம் வந்து ஒன்று நல்லா வந்து பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் வந்து அதில் போட்டாச்சுங்க. ஆல்ரெடி நான் இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது வெறும் வேர்க்கடலை மட்டும் போட்டு எண்ணெய் இல்லாமல் தான் முருங்கைக்கீரை செஞ்சுருப்பேன். அது வந்து அப்போ வந்து நமக்கு கீரை வந்து நல்ல ஒரு விதத்தில் கிடச்சிது. இந்த மழை டைமில் வந்து கொஞ்சம் சிறுங்கசப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்கன்றதுனால இது இருத்து போட்டு இது வேறு வேறு முறையிலைங்க. அது வெங்காயம்லாம் நல்லா கலந்து வந்த உடனே நம்ம அந்த அரைச்சி வச்ச வேர்க்கடலையை போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சோன்னா, கொஞ்ச நேரம் தாங்க, ஏன்னா முருங்கைக்கீரையை மூடி வச்சு வேக வைக்கக்கூடாதுன்னுவாங்க. சும்மா கொஞ்ச நேரம் அந்த வெங்காயம் வந்து வே பச்சையாக போட்டோம்லே அது வேகணுன்றதுனால எடுத்து கலரிட்டோம்னா சுவையான முருங்கைக்கீரை பொரியல் ரெடிங்க. அதுக்குள்ளே அந்த ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாங்களா. தக்காளி வந்து ரெண்டு எடுத்து ஒரு சும்மா மிக்சி ஜாரில் சுற்றியாச்சுங்க. புளியை கரைச்சிட்டு நம்ம எடுத்து வச்ச முருங்கைக்கீரை அந்த இருத்த தண்ணியும் அதில் ஊற்றி கலந்து வச்சாச்சுங்க. ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றினோடனே கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளித்த உடனே கருவேப்பிலை போட்டுட்டு மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் அதெல்லாம் போட்ட உடனே அப்புறமா நம்ம இடித்து வச்ச மிளகு, சீரகம், பூண்டையும் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்க போகிறோங்க. அதுதான் நம்ம ரசத்துக்கு மாமூலாக வைக்கிறதாங்க. நான் எப்போவுமே இந்த மாதிரி பொரியல் செய்தால் ரசம் வச்சுட்டு அதோடு செஞ்சுடுவாங்க. அவ்வளோதான். அந்த தக்காளியை கொஞ்சம் கலக்கிட்டு ரொம்பலாம் வந்து வதக்க தேவையில்ல, சும்மா அதில் போட்டுட்டு, ஏன்னா அந்த தோல் வந்து மசிய மாட்டேன்றதுனால ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடுறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் நம்ம அந்த கலந்து வச்ச அந்த ரசம் கரைசலையும் அதில் ஊற்றிட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனோம்னா நமக்கு ரசமும் ரெடிங்க. சுவையான முருங்கைக்கீரை பொரியல், அதுலேருந்து இருத்த ரசம், முருங்கைக்கீரை ரசம், அவ்வளோதாங்க. சாதமும் ரெடிங்க. இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.